Hello friends, SKS Paarvai bread gulab jamun எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கிண்ணம் வச்சு ஒரு கப் சர்க்கரையே சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்து சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு கரைச்ச சர்க்கரையை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகு பதம் தேவையில்லை, பிசுண்டு பதம் வந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிசுண்டு பதம் வந்துடுச்சு. 4 ஏலக்காயும் சேர்த்து இறக்கி வைக்கலாம். பிரெட் ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் பிச்சு போட்டுக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கை கொஞ்சம் நெய்யை தடவிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி எடுத்துன்னு இருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சேர்த்துக்கலாம். மிதமான சூட்லேயே பொரித்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். ஒரு ஒரு குலோப் ஜானை பாகில் சேர்த்துக்கலாம்.
நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு பாகில். குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.